ஓம் சக்தி. பிள்ளையே, நான் சொல்ல வந்த காரியத்தை குழப்பமாக கேட்காதே. நடந்து கொண்டிருக்கும் உண்மை உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். சில நாட்களாகவே உன் வீட்டிற்குள் ஏதோ ஒன்று உன்னை பார்த்து உன்னை பார்த்து கொண்டும் உன்னிடம் பேச துடிப்பதைப் போலவும் உன் மனதில் தோன்றிக் கொண்டே இருப்பது சரிதான் என்று சொல்ல வந்தேன். உன்னையும் மீறிய காரியங்கள் உன் வீட்டிற்குள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் குழப்பத்தில் இருக்கும் உன்னை மேலும் குழப்பமாக்க நான் வரவில்லை. எதையுமே தீர்மானத்தோடு உனக்கு தீர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடுதான் உன்னை தேடி வருவேன். மனதை குழப்பமாக வைத்துக் கொண்டிருந்தால் தெளிவு எப்போதும் எதிலும் கிடைக்காது தங்கமே. நடப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தாயே, என் வீட்டிற்குள் ஏனோ என்னால் இருக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த வீட்டில் என்னை இருக்க விடாமல் தடுப்பது என்ன? நான் தெய்வத்தை வணங்கவும் எனக்கு தடைகள் கொடுத்து வருகிறதே. ஒரு நாள் தீபம் ஏற்றினால் பத்து நாள் என்னால் தீபம் ஏற்ற முடியாமல் தடைகளை கொடுத்து தடையாக இருக்கிறதே. இருக்கும் பிரச்சனைகளை தெய்வத்தை வணங்கியாவது சரி செய்யலாம் என்று நினைத்தாலும் அதையும் என்னால் செய்ய முடியாமல் தவிக்கிறேன். வீட்டிற்குள் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டுதான் போகிறது. ஒருவரை ஒருவர் முகம் பார்த்தாலே ஆகாமல் போய்விட்டது இப்போது. பேசினாலே பிரச்சனையில் முடிவதாக ஆகிவிடுகிறது என் குடும்பத்தில். அதையெல்லாம் பத்தாது என்றால் குறை பற்றாக்குறை என்று மேலும் மேலும் உணவு அருந்துவதற்கே இங்கே பாடாய்ப்பட வேண்டியதாக இருக்கிறது. பின்பு எப்படி மற்றதை பற்றி நான் யோசிப்பது? யாரிடம் சென்று கையேந்தி நிற்பது? கடன் கேட்டாலே கேவலமான பார்வையில் பார்த்து ஒரு புழு பூச்சியை பார்ப்பது போல பார்க்கிறார்களே. யாரிடம் சென்று என் தேவைகளை நான் நிவர்த்தி செய்வேன்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது? உயிருக்கு உயிராக இருக்கும் உறவுகள் கூட வெறுப்பாகி விட்டது இப்போது. பெற்ற பிள்ளைகள் கூட எதிரியை போல் பார்க்கிறார்கள் இப்போது.
இதிலிருந்து எப்படி விடிவு காலம் கிடைக்கும்? என் கஷ்டத்திலிருந்து எப்படி விடிவு காலம் கிடைக்கும்? இது எல்லாம் பத்தாது என்று என் வீட்டிற்குள் ஏதோ இருப்பது போன்ற நிகழ்வுகள் எனக்கு தென்படுகிறது. எது நல்லதாக நடந்தாலும் எது கெட்டதாக நடந்தாலும் என் மனம் எனக்கு தெரிவித்துவிடும். அதுபோல என் வீட்டிற்குள் ஏதோ ஒன்று இருப்பதைப் போல தென்படுகிறது தாயே, அது என்ன என்று எனக்கு காட்டுங்கள். நான் என் வேலையை கடமைகளை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் என்னை யாரோ எங்கிருந்தோ பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையும், நான் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் என்னை யாரோ பார்த்து கொண்டிருப்பது போலவும், என்னிடம் தூக்கத்தில் இருக்கும் போது யாரோ வந்து பேச நினைப்பது போலவும் எனக்கு தோன்றுகிறது. தூங்கிக் கொண்டிருக்கும் போது அடித்து பிடித்து எழுந்திருப்பேன் நான். யாரோ என் அருகில் அமர்ந்திருப்பது போல ஒரு எண்ணம். இதெல்லாம் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று குழம்பிக் கொண்டிருந்தாய். அதை நான் இப்போது தெளிவுபடுத்த வந்திருக்கிறேன் என் அன்பு தங்கமே. உனக்கு நெருக்கமான ஒருவர், உன்னிடம் நல்லா பழகும் ஒருவர், அன்பு பிள்ளையே, ஆபத்தில் சிக்கி உயிரிழந்த ஒரு ஆத்மா உன்னிடத்தில் பேசுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஏதோ ஒரு நல்ல சக்தி உன்னிடத்தில் இருக்கிறது என்று அந்த ஆத்மா தெரிந்து கொண்டது. மற்றவர்களிடத்தில் போய் பேசுவதை விட உன்னிடத்தில் பேசினால் அதற்கு ஆறுதலும் கிடைக்கும், அது நினைத்ததும் நடக்கும் என்றுதான் உன்னை பார்த்து பார்த்து வருகிறது. ஏனென்றால் எங்கே அந்த ஜீவனை பார்த்தாலும் நின்று பேசி ஆறுதல் கொடுத்து குடும்பத்தை பற்றி விசாரித்து நீ அக்கறை காட்டும் விதம் வாழ்ந்த காலத்தில் பிடித்து போயிருந்ததால் தான் இப்போது வாழ்வை இழந்து ஆத்மாவாக இருக்கும் போதும் அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது புரிந்ததா? இரக்கமுள்ள உன் குணத்தை அறிந்து தன் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறது. நானும் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அது அசுத்த ஆவியா நல்ல ஆவியா என்று நோட்டமிட்டு கொண்டிருந்தேன். ஆனால் எந்த கெட்ட எண்ணத்தோடும் உன் வீட்டிற்குள் அது வரவில்லை. அதனுடைய ஆறுதலுக்காக உன்னை தேடி வந்திருக்கிறது. உயிருள்ள நாட்கள் எல்லாம் எங்கு பார்த்தாலும் அன்பாகவும் பரிவாகவும் பேசும் உன்னை தேடி அந்த ஆத்மா ஆறுதலை தேடி வந்திருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டு என்ன செய்திருக்கிறேன் தெரியுமா தங்கமே? அந்த ஆத்மாவுக்கு மன நிம்மதியை கொடுத்திருக்கிறேன். அந்த ஆத்மா சாந்தி அடையும் வகையில் அதற்கு ஆறுதல் கொடுத்திருக்கிறேன். என்னை உன் வீட்டிற்குள் பார்த்த உடனே என் கால்களை பற்றி கொண்டு கதறி அழுதது.
நான் ஆறுதலை தேடித்தான் இந்த வீட்டிற்குள் வந்தேன். இந்த வீட்டில் வசிக்கும் இவர் நான் உயிருள்ள காலமே எனக்கு ஆறுதலாக இருப்பார். என்னை பரிவாக அன்பாக பேசி கட்டி அரவணைத்துக் கொள்வார். அதனால் தான் ஆறுதல் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் மனம் சாந்தி அடையாத இந்த நேரத்தில் இவரை தேடி வந்தேன். ஆனால் இவருடைய நல்ல உள்ளத்திற்கு தெய்வமே அவர் வீட்டில் இருக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று என் காலில் விழுந்து கதறி அழுதது. அன்பு பிள்ளையே, அதனுடைய ஆசையையும் என்னிடத்தில் சொன்னது. உன் வீட்டிற்குள் இருந்து ஒரு ஆத்மாவிற்கு சாந்தி கிடைத்திருக்கிறது. அந்த ஆத்மாவின் ஆசை நிறைவேறி இருக்கிறது. அந்த ஆத்மா என்னிடத்தில் சொல்லி கதறி அழுது அதனுடைய ஆசை நிறைவேற்றிய பிறகு, அதன் ஆத்மா சாந்தி அடைந்த பிறகு என்ன செய்தது தெரியுமா? திரும்பி உன்னை ஒருமுறை பார்த்து கண்ணீர் விட்டு, நல்ல உள்ளம் படைத்த இந்த உள்ளத்தை தாயே விரைவில் காப்பாற்றுங்கள். பட்ட பாடுகள் போதும். நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கு இத்தனை கவலைகளும் கஷ்டங்களும் வரக்கூடாது தாயே. இவர்களெல்லாம் வாழ்ந்தால்தான் என்னை போல இருப்பவர்கள் எல்லாம் உங்களைப் போல தெய்வத்தினிடத்தில் கோரிக்கைகளை வைத்து நிறைவேற்ற வேண்டும். இந்த வீட்டிற்குள் எனக்கு கிடைத்த பாக்கியம் அவருக்கும் கிடைக்க வைத்து அவரின் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்று உன்னை பார்த்து கண்ணீர் விட்டு சென்றது என் தங்கமே. அன்பு பிள்ளையே, புரிந்து கொண்டாயா? உன் நல்ல உள்ளத்திற்காக உன் வாழ்வு இப்போது வெற்றியடையும். எந்த தோல்வியும் நெருங்காது உன்னை. இப்போது இருக்கும் நிலை உனக்கு மாறப்போகிறது. அன்பு பிள்ளையே, இரக்கமுள்ள அந்த ஆத்மாவுக்கு நன்றி சொல். உன்னை வாழ வைக்க காத்திருக்கும் அந்த ஆத்மாவின் உள்ளமும் உன்னை வாழ வைக்கும். நல்ல மனதோடு இரு, நல்லது உடனே நடக்கும். உன் செய்தியை உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நான் இப்போது வீணாகிக் கொண்டிருக்கும் நேரங்களை பயனுள்ளதாக மாற்ற வந்திருக்கிறேன். நல்ல பலனை உடனுக்குடன் பெறுவாய். நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. ஓம் சக்தி. நன்றி.